எள்ளுவாய பூக்களையே எரடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா. ஆடும் மாடும் வெறும் வாய மெல்லுதையா. காத்தோட உன் வாசம், காடெல்லாம் உன் பாசம், ஊத்தாட்டம் உன் நெனப்பு உறுதையா. சால் சாப்பு வேணா வந்து நில்லையா, சாவையும் குரு போட்டு கொல்லையா.
கள்ளிக்காட்டில் பிறந்த தாயே, என்ன கல்லொடைச்சு வளர்த்த நீயே. முள்ளு காட்டில் உழைச்ச தாயே, என்ன முள்ளு தைக்க விடல நீயே. காடைக்கும் காட்டுக்குருவிக்கும் எண்டம் புதருக்குள் இடமுண்டு. கோடைக்கும் அடிக்கும் குளிருக்கும் தாய் ஒதுங்கத்தான் இடமுண்டா.
புங்குடுதீவு அமரர்கள் வேலாயுதபிள்ளை தங்கம்மா ஆகியோரின் சிரார்த்த தினத்தில் கற்றலுக்கான உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு பகுதி இரண்டு.
கரட்டு மேட்டையே மாத்துனா அவ கல்ல புழிஞ்சு ஊத்துனா கள்ளிக்காட்டில் பிறந்த
ஆண்டு பல இப்புவியில் அமைதியாய் வாழ்ந்திருந்து உறவுகளை ஆறா துயரத்தில் தவிக்க விட்டு ஆளாள கண்டனவன் பாதமதில் வாழ விதியின் விதிப்படி விண்ணுலகம் போனீரோ. நல்லொழுக்க நாயகர்களாய் பிள்ளைகளை வளர்த்தெடுத்து அயல் வீட்டு பிள்ளைகளையும் பாசத்தோடு அரவணைத்து உறவுகள் அனைவருக்கும் பாசம் காட்டி பாரினிலே பாசத்திற்கு உதாரணமாய் வாழ்ந்த பெற்றோரே, உம் பிரிவினை எம்முள்ளம் எப்படித்தான் ஏற்கும்? ஆண்டுகள் பல போனாலும் உங்கள் நினைவுகள் அழிந்து போகாது. புங்குடுதீவு நாலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் பதிமூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அன்னாரின் பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் சார்பாக அன்னாரின் மகளும் பிரான்ஸ் நாட்டில் வாழ்பவருமான திருமதி சதாசிவம் பிரணவ சொரூபி அவர்களின் நிதிப்பங்களிப்பில் பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் வழங்கும் நிகழ்வு நடத்தப்பட்டது நீங்கள் அறிந்ததே. அந்த நிகழ்வில் பயனாளிகளுடன் அவர்களின் குடும்பத்தினரும் கலந்து சிறப்பித்ததுடன் புங்குடுதீவு நாலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவுதினத்தை முன்னிட்டு அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் பதிமூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவர்களுக்கு முதலில் ஒரு நிமிட மௌன வணக்க அஞ்சலி செலுத்தியதுடன் மலரஞ்சலி செலுத்தப்பட்டு தொடர்ந்து தேவார பாராயணம் பாடப்பட்டு அதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்குமான உலர் உணவுப் பொதிகளும் வழங்கி வைக்கப்பட்டதும் நீங்கள் அறிந்ததே.
கள்ளிக்காட்டில் பிறந்த தாயே, என்ன கல்லொடச்சு வளர்த்த நீயே, முள்ளு காட்டில் முளைச்ச தாயே, என்ன முள்ளு தைக்க விடல நீயே.
இதனைத் தொடர்ந்து புங்குடுதீவு நாலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் பதிமூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இரண்டாவது நிகழ்வாக இன்றைய தினம் கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அந்த நிகழ்வானது புங்குடுதீவு நாலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் பதிமூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் மற்றும் உற்றார் உறவினர்கள் சார்பாக அன்னாரின் மகளும் பிரான்ஸ் நாட்டில் வசிப்பவருமான திருமதி சதாசிவம் பிரணவ சொரூபி அவர்களின் நிதி பங்களிப்பில் வழங்கி வைக்கப்பட்டது.
நூறு சாமி இருக்குதே, அடதாய் ரெண்டு தாய் இருக்குதா?
மேற்படி நிகழ்வானது வவுனியா வேலங்குளம் கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள வவுனியா கோயில் புலிக்குளம் மூத்த தமிழ் வித்தியாலய பாடசாலை மாணவ மாணவிகளுக்கு தற்போது பாடசாலை காலம் ஆரம்பித்துள்ள நிலையில் கற்றல் உபகரணங்கள் தேவையென பாடசாலை அதிபர் திரு மார்க்கண்டு அரவிந்தன் அவர்கள் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திடம் முன்வைத்த வேண்டுகோளுக்கிணங்க ஊடகவியலாளர் திரு வரதராசா பிரதிபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்திருந்தார். இந்நிகழ்வில் புங்குடுதீவு நாலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு தினமும் அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் பதிமூன்றாம் ஆண்டு நினைவு நாளில் அவர்களுக்கான ஆத்ம சாந்தியடைய வேண்டி ஒரு நிமிடம் மௌனாஞ்சலி நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து முருகேசு வேலாயுத பிள்ளை மற்றும் துணைவியார் வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களுக்கு தீபாராதனை காட்டியும் அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் தேவாரம் இசைக்கப்பட்டது.
சார்பாக புங்குடுதீவு நாலாம் வட்டத்தை புறப்படமாக கொண்ட அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் முப்பத்தஞ்சாம் பதிமூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு எமது பாடசாலைக்கு சில கற்றல் உபகரணங்களை அன்பளிப்பு செய்வதற்காக வந்திருக்கு வந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த மறைந்த இந்த ஆத்மாக்கள் முருகேசு வேலாயுத பிள்ளை, வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் நினைவாக நாங்கள் இரண்டு நிமிட மௌனாஞ்சலி செலுத்தினோம்.
இடறினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை விடரினில் அடக்கிய வேதியானம் உவமையிலா கலைஞானம் உணர்வைய விஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்த தாமுணர்ந்தார் நமக்கில்லை அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரனே. சிவனடியே சிந்திக்கும் திரு.
புங்குடுதீவு நான்காம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை, வேலாயுத பிள்ளை தங்கம்மா ஆகிய ஆத்மாக்களின் நினைவாக மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினால் எமது பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கப்படுகிறது. இக்கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வில் எமது பாடசாலையின் முதல்வர் அவர்களை முதலில் வழங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்நிகழ்வில் பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் ஊடகவியலாளர் ஜெயசங்கர் அவர்களும் இணைந்து கொண்டு பாடசாலை பிள்ளைகளுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கியிருந்தார். இதேவேளை மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் தாயகத்து சொந்தங்களோடு இணைந்து நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இறையடி சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா ஆகியோரின் ஆத்ம சாந்தியடைய என்னாலும் இறைவனை இறைஞ்சி வேண்டுகின்றோம்.
இதேவேளை அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா ஆகியோர் நினைவாக அக்குடும்பத்தின் விருப்பத்துக்கிணங்க மூன்றாவது நிகழ்வாக பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் வழங்கும் நிகழ்வு நாளை மறுதினம் இடம்பெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பார்ப்பேன் கடலல போல சிரிப்பத கேட்பேன், வானவில் போல அவர் முகம் பார்ப்பேன், கடலல போல சிரிப்பத கேட்பேன். அவரெல்லாம் உலகம் மௌனமாச்சு, அவரோட மூச்சு ஏன் உசுராச்சு. அவரெல்லாம் உலகம் மௌனமாச்சு, அவரோட
மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் இன மத பிரதேச வேறுபாடுகளை மட்டுமல்ல, அரசியல் வேறுபாடுகளையும் கடந்து நடுநிலைமையுடன் அனைத்து மக்களையும் வாழ்வாதாரத்தில் முன்னேற்றவும் மற்றும் மாணவ மாணவிகளின் கல்விக்கு கரம் கொடுக்கவும் வேண்டும் எனும் ஒரே நோக்கில் செயற்பட்டு வருவதும் அதன் உயரிய நோக்கமாக தடைகளை தகர்த்து சமூகத்தை உயர்த்தேனும் குறிக்கோளில் செயலாற்றுவது நீங்கள் அறிந்ததே.
நம்ம குடும்பத்தை நினைச்சு உழைச்சீங்க, கையும் காய்ச்சத போக மறைச்சீங்க. உங்க அழகுள்ள சிரிப்ப காணலையே, அந்த சிரிப்பை வேறெங்கும் பார்க்கலையே. காணாமலே கண் தேடுதே, வலியோடதான் மனம் வாடுதே. ஆகாசத்தை தினம் பார்க்கிறேன், அங்கே உங்க முகம் பார்க்கிறேன். என் அப்பா இல்லாத இடமில்ல.
மேற்படி நிகழ்வுக்காக நிதி பங்களிப்பு வழங்கிய திருமதி சதாசிவம் பிரணவசூரபி குடும்பத்துக்கும் இதனை முன்னின்று நெறிப்படுத்தும் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்துக்கும் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் ஆசிரியர்களால் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிக்கப்பட்டது.
மாணவர்களுக்கான ஒரு கற்ப கற்றல் உபகரண அன்பளிப்பு செய்வதற்காக வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த நிகழ்வுக்கு நிதி பங்களிப்பை நல்கிய அந்த ஆத்மாக்களின் உறவுகளுக்கும் இந்த முக்கியமாக இந்த மாணிக்கதாசர் நற்பணி மன்றத்துக்கும் இந்த பாடசாலை முதல்வர் என்ற வகையில் நன்றியை தெரிவிப்பதோடு நிகழ்வை எங்களுக்கு இந்த அன்பளிப்புகளை பெறுவதற்கு காரணமாக இருந்த எமது பாடசாலையின் பெற்றோரும் ஊடகவியலாளருமான சங்கரண்ணா அவர்களே மற்றும் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற அதன் இணைப்பாளர் அவர்களே மற்றும் சக ஆசிரியர்களே, மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று எமது இந்த பாடசாலைக்கு நாங்கள் கேட்காமலே அவர்களாக முன்வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பாடசாலை அபியாச புத்தக பொதிகள் எங்களுக்கு அன்பளிப்பாக இன்றைக்கு வழங்க வந்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் பாடசாலைக்கு வருகை தந்த அனைத்து மாணவர்களுக்கும் இந்த அன்பளிப்பு நாங்கள் வழங்குவதாக உத்தேசித்துள்ளோம். நிகழ்வுக்கு ஒழுங்கு செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் முக்கியமாக இந்த முருகேசு வேலாயுத பிள்ளை வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவருடைய ஆத்மா சாந்திக்காக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த நிகழ்வை தொடர்ந்து நடத்துமாறு ஏற்பாட்டாளர்களை அன்பாக வேண்டி.
வணக்கம். புங்குடுதீவு நாலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் முப்பத்தைந்தாம் ஆண்டு நினைவு தினமும் அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் பதிமூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவர்களின் அன்பு மகள் சதாசிவம் பிரணவ சொரூபி அவர்களின் நிதி பங்களிப்பில் கற்றல் உதவிகள் செய்த குழுமத்துக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிப்பதுடன் இதனை ஏற்பாடு ஏற்பாடு செய்து தந்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்துக்கும் மிக்க நன்றிகள்.
தாசன் நற்பணி மன்றம் இலங்கை புங்குடுதீவு நாலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலுப்பிள்ளை, அமரர் வேலாயுத வேல வேலுப்பிள்ளை தங்கம்மா அவர்களுக்கும் வழங்கி வைத்த ஊடகவியலாளர் ஊடகவியலாளர் இருவருக்கும் தலைமை தாங்கி வைத்த அதிபர் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் என் சக மாணவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே
நலிவுற்றவர்களுக்கே நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே, தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தையின் சொல்மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரணுவின் வரமுன் உயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன் நகலல்லவா, காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே.
கண்டிப்பிலும் தண்டிப்பிலும் கொதித்திடும் உன்முகம், தகப்பனின் அணைப்பிலே கிடந்ததும் ஓர் சுகம். வளர்ந்ததுமே யாவரும் தீவாய் போகிறோம். தந்தை அவனின் பாசத்தை எங்கே காண.